வணக்கம். நம்ம உண்மையிலேயே நமக்கு நிறைய பழ வகைகள் சாப்பிட்றதுக்கு கிடைக்குதுன்னு தான் சொல்லணும். மற்ற கண்ட்ரீஸை கம்பேர் பண்ணும்போது நமக்கு கிடைக்கிறது ரொம்பவுமே சத்தான பழங்கள். நேற்று கூட கிளைண்ட் கூட பேசிகிட்டு இருக்கும்போது ஆக்சுவலாக வீட்டில் வந்து பலாப்பழம் வாங்கிட்டு வந்திருந்தோம். அதை வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்போது கரெக்டாக கிளைண்ட் கால் ஸ்டார்ட் ஆச்சு. அப்போ எனக்கு டக்குன்னு அவங்கக்கிட்ட நான் கேட்டேன். அவங்க ஒரு கிளைண்ட் வந்து மெசபடோமியா அண்ட் மற்ற ஒரு 3 பேர் வந்து மெக்சிகன்ஸ். காலில் இருக்கும்போது நான் கேட்டேன் அவங்கக்கிட்ட, நீங்கள் ஜாக் ஃப்ரூட் சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு ஜாக் ஃப்ரூட்னா ஆக்சுவலி என்னென்னு கூட தெரியல. அப்புறம் டக்குன்னு கூகுளில் இது பண்ணிவிட்டு இதவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஆமாம் அப்படின்னு சொன்னப்போ யூரோப்பியன் கண்ட்ரீஸில் வந்து ஜாக் ஃப்ரூட் வந்து பெருசாக இல்லை, சாப்பிட்றதில்ல அப்படின்னு. மெக்சிகன்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் பார்த்துருக்கோம் பட் ஆனால் சாப்பிட்டதில்ல அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு உண்மைக்குமே தோணுச்சு, we are so blessed அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி நமக்கு நிறைய நம்ம இந்தியாவில் வந்து நமக்கு நிறைய சத்துள்ள நிறைய சீஸ்னல் ஃப்ரூட்ஸ் நிறையவே கிடைக்கிது. Not only fruits, நம்மளுக்கு நிறைய வெஜிடபிள்ஸ், காய்கறிகள், அப்புறம் கீரைகள் எல்லாமே நம்ம கண்ட்ரியில் இருக்கிற அளவுக்கு வேறு எங்கேயுமே இருக்கிறதில்ல. மற்றவங்க அதுக்கு முக்கியத்துவமும் கொடுக்கறதில்ல. நம்ம இப்போ வந்து கொஞ்சம் அதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து திருப்பவும் நம்ம உணவில் சேர்த்துட்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்பவுமே பெரிய விஷயம். அந்த வகையில் ஒன்று தான் சீத்தாப்பழம். எப்போவுமே பலாப்பழத்தை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், இவ்வளோ பெரிய பழத்துக்குள்ளே எப்படி ஒரு கரடு முரடான பழத்துக்குள்ளே அவ்வளோ டேஸ்ட்டில் ஒரு பழம் இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி சீத்தாப்பழத்தை பார்க்கும்போதும் எனக்கு அந்த ஃபீல் வந்துட்டு வரும். இது வந்து நம்ம ஆப்பிள்னு அந்த ஆப்பிள் மட்டும் பார்க்குறோம். பட் நிறைய நன்மைகள் கஸ்டர்ட் ஆப்பிள்னு சொல்லப்படுற சீத்தாப்பழத்துலேயும் இருக்குது. இந்த சீத்தாப்பழம் வந்து பார்த்திங்கன்னா பழ வகைகள்லேயே தனிப்பட்ட மணமும் சுவையும் கொண்டது.
இந்த சீத்தாப்பழம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் விதை இருக்கிறதுனால சரியாக சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அதில் இருக்கிற நல்ல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க, அதில் இருக்கிற ஹெல்த் பெனிஃபிட்ஸ் தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சீத்தாப்பழம் சாப்பிட்றத நிறுத்தவே மாட்டாங்க. இந்த பதிவில் நம்ம சீத்தாப்பழத்தோட மருத்துவ பயன்கள் என்னென்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். சீத்தாப்பழத்தோட பூர்வீகம் வந்து அமெரிக்கான்னு சொல்லப்படுது. சீத்தாப்பழம் வந்து பார்த்திங்கன்னா வெப்பமண்டல பகுதிகளில் நமக்கு நல்லாவே வளரக்கூடிய மரம். இது 8 மீட்டர் உயரம் வரைக்கும் வளரக்கூடிய ஒரு சின்ன வகையை சேர்ந்த மரம். இது வந்து பார்த்திங்கன்னா உலகெங்கிலும் பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படுது. ஈழத்தமிழர் வந்து அன்னமுன்னா பழம்னு சொல்லுவாங்க, தைவானில் வந்து புத்தர் தலைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம வந்து அதை சீத்தாப்பழம், ராமர் சீதா அப்படின்னு சொல்கிறோம். இது சீத்தா மரம் வந்து நல்லா காய்க்கக்கூடியது. 2 அல்லது 3 ஆண்டுகள்லேயே நல்ல பழங்களை ஈனக்கூடியது.
காய்கள் வந்து மரத்தில் பழுக்காது அப்படிங்கிறதுனால ஒரு ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா அவற்றை பறித்து நம்ம வீட்டில் வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் சீதாப்பழங்கள் வந்துட்டு நம்ம வேணுங்கும் போது எடுத்து சாப்பிட்டுக்கலாம். பழத்தோட ஓடுகள் கொஞ்சமாக விரிசல் விடும்போது அதை பறித்து வைக்கிறது கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் அழுத்தம் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் பழத்தோட உருவம் செதஞ்சு நம்ம வந்து பழம் உண்ணத்தக்க சுவையை எட்டிருச்சு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த சீதாப்பழங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிக கலோரிகள் கொண்டதாகவும் இரும்புச்சத்து மிக்கதாகவும் இருக்கும். தலைப்பேன்களை ஒழிக்கிற மருத்துவ குணத்தை சீதாப்பழம் கொண்டிருக்கிறதுனால இந்தியாவில் இந்த பழத்தை கூந்தல் தைலம் தயாரிக்கிறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. பழத்தில் சம அளவு குளுக்கோஸும் சுக்ரோஸும் இருக்கிறதுனால அதிக இனிப்பு சுவையை கொண்டது. ஆயுர்வேத மருத்துவத்தில் சிறந்த டானிக்காக பயன்படுத்தப்படுது. இந்த பழம் இரத்த உற்பத்தியை அதிகரித்து உடம்புக்கு வலிமையை தருது. சீதாப்பழத்தை நிறைய பேர் வந்து கொட்டை இருக்கிறதுனாலேயே அதை ஒமிட் பண்ணிடுவோம். ஆனால் நம்ம அப்படி ஒமிட் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக இந்த சீசனில் கிடைக்கும்போது சீதாப்பழத்தை நம்ம தவிர்க்காமல் சாப்பிடணும். ஏன்னா சீதாப்பழத்தில் இருக்கிற இரும்புச்சத்து பெண்களுக்கு நிறைய நன்மைகளை தரக்கூடியது. பெண்கள் அடிக்கடி சீதாப்பழம் சாப்பிட்டு வந்தாங்கன்னா உடல் பலம் அதிகரிக்கும். இதில் அதிக கலோரிகள் இருக்கிறதுனால உடம்புக்கு ஊட்டச்சத்து கொடுக்கக்கூடியது. இதில் அடங்கி இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உடம்புல இருக்கிற நச்சுக்களை வெளியேற்றும் தன்மை கொண்டது. மன அழுத்தம் குறைய வைட்டமின் சி நமது உடலுக்கு அதிகம் தேவைப்படும். நம்ம மன அழுத்தத்தில் இருக்கும்போது சீதாப்பழம் சாப்பிட்டோன்னா அதிலிருந்து எளிதில் வெளியில் வர முடியும். ஜீரண சக்தியை அதிகரிக்கும் தன்மை கொண்டிருக்கிறதுனால பித்தம், வாந்தி, பேதி, தலை சுற்றல் போன்றவற்றை குணப்படுத்தக்கூடிய அற்புத ஆற்றல் இந்த பழத்துக்கு உண்டு. இன்றைய தலைமுறையினர் மது, புகை போன்றவற்றிற்கு அடிமையாக இருக்காங்க. வீட்டில் பதப்படுத்தப்பட்ட உணவுகளை அதிகம் சாப்பிடக்கூடிய சூழ்நிலையிலையும் நம்ம நிறைய பேர் இருக்கோம். அதிக அளவில் டீ, காபி போன்றவற்றை அருந்தும் பழக்கம் உடையவங்க வீட்டில் நிறைய பேர் இருப்பாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் அவங்களுக்கு உண்டாகக்கூடிய உடல் பிரச்சனையை சரி செய்கிறதுக்கு பொட்டாசியம் நம்ம உடம்புக்கு அதிகம் தேவைப்படும். தினமும் சீதாப்பழம் சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த விஷயங்கள்னால ஏற்படுற உடல்நல பாதிப்புகள் முழுமையாகவே நமக்கு நீங்கி போயிடும். சீதாப்பழம் இதய வால்வுகளில் இருக்கிற கொழுப்பை கரைத்து இதய நோய், இரத்த அழுத்தம், இரத்த சோகை போன்ற பிரச்சனைகள் ஏற்படாமல் தடுக்கும். சீதாப்பழத்தில் கால்சியம், இரும்பு சத்து, மெக்னீசியம், பொட்டாசியம், காப்பர், புரதம், தாது உப்புக்கள், நீர்ச்சத்து போன்றவை ஏராளமாக இருக்குது. இவ்வளவு சத்து நிறைந்த சீதாப்பழமானது இதயம் தொடர்பான பல்வேறு பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்க வல்லது. சீதாப்பழத்தில் ஏராளமான ஊட்டச்சத்துக்களும் கனிமச்சத்துக்களும் இருக்கிறதுனால அவை உடம்புக்கு ரொம்ப நன்மைகளை கொடுக்கக்கூடியது. சீதாப்பழத்தில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் நமக்கு உடல்நல பயனை அளிக்கிறது. இதனால் மாரடைப்பு வராமல் நம்ம அது பாதுகாக்கும். சீதாப்பழம் இரத்த விருத்தி செய்யும், சோகை நோயை குணப்படுத்தும். இந்த பழத்தில் குளுக்கோஸ் நிறைய இருக்கிறதுனால உடல் சோர்வை அகற்றி சுறுசுறுப்பை ஏற்படுத்தும், நினைவாற்றலை அதிகரிக்கும் தன்மை சீதாப்பழத்திற்கு உண்டு. இரத்த சோகை, மந்தமாக இருக்கிற சத்து குறைந்த குழந்தைகளுக்கு சீதாப்பழத்தை தினமும் கொடுத்து வந்தால் அவங்க எப்போதும் சுறுசுறுப்பாக ஆரோக்கியமாக இருப்பாங்க.
பள்ளி போகிற குழந்தைகளுக்கு மலச்சிக்கலை குணமாக்கி குடல் இயக்கத்தை மேம்படுத்தி கொடுக்கக்கூடியது இந்த சீத்தாப்பழம். அதனால் குழந்தைகளுக்கு தாராளமாக எந்தவித பயமும் இல்லாமல் சீத்தாப்பழத்தை கொடுத்து அவங்கள சாப்பிட பழக்கிறது ரொம்பவும் நல்லது. சீத்தாப்பழத்தில் வைட்டமின் பி வளமாக இருக்கிறதுனால இந்த சத்து மூச்சுக்குழாய் அலர்ஜியை குறைக்கும் மற்றும் ஆஸ்துமா பிரச்சனை அண்டாமல் பாதுகாக்கும். சீத்தாப்பழம் கண் பார்வையின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். ஏன்னா இதில் ரிபோஃப்ளேவின் மற்றும் வைட்டமின் சி அதிகம் இருக்குது. ஏற்கனவே சொன்ன மாதிரி மாரடைப்பு ஏற்படுறதை தடுக்கிறதுக்கு சீத்தாப்பழம் ரொம்ப சிறந்த மருந்து. சீத்தாப்பழத்தின் வெளித்தோற்றம் வித்தியாசமாக இருந்தாலும் கூட அதன் உட்பகுதியில் இருக்கிற வெள்ளை நிற சதைப்பகுதி ரொம்பவும் இனிப்பாக இருக்கும். சீத்தாப்பழச்சாறு குடிச்சிட்டு வந்தோம்னா சரும வறட்சி நீங்கி இயல்பு நிலை பெறும். சீத்தாப்பழத்தில் கணிசமான அளவு வைட்டமின் சி இருக்கிறதுனால சளி, இருமல், காய்ச்சல் தொந்தரவுகள்லேருந்து நம்மளை பாதுகாத்து கொடுக்கும். இதில் இருக்கிற தாமிர சத்து குடலுக்கு மிகவும் நல்லது. காலையில் வெறும் வயிற்றில் குழந்தைகளுக்கு ரெகுலராக கொடுத்து வர அது வயிற்றில் சுரக்கும் அமிலத்தன்மையை சரி செய்து குழந்தைகளின் குடலை உறுதியாக்குது. கர்ப்பிணி பெண்கள் தொடர்ந்து ஒரு சீத்தாப்பழத்தை சாப்பிட்டு வந்தாங்கன்னா அவங்களோட உடம்பு வலிமை அடைவதுடன் வயிற்றில் இருக்கிற குழந்தையின் வளர்ச்சியையும் மேம்படுத்தி கொடுக்கும். சீத்தாப்பழம் பக்கவாதம், மாரடைப்பு போன்ற பிரச்சனைகளை தடுத்து புற்றுநோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. இந்த பழத்தின் தோல் பற்சிதைவு, ஈறுகளில் ஏற்படுற வீக்கம் மற்றும் மலச்சிக்கலை கட்டுப்படுத்துறதுக்கு உதவி செய்யுது. சீத்தாப்பழத்துடன் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து சாப்பிட்டு வர கொலஸ்ட்ரால் சேராமல் பாதுகாக்கும். சீத்தாப்பழத்துடன் குங்குமப்பூ சேர்த்து சாப்பிட்டோன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். சீத்தாப்பழத்துடன் வெள்ளை பூண்டு வைத்து மையமாக அரைத்து தேமல் மீது பூசி வர தேமல் மறையும். சீத்தாப்பழச்சாறுடன் திராட்சை பழச்சாறு சேர்த்து குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் நரம்புகள் வலுப்படும். சீத்தாப்பழத்தின் மரப்பட்டைகள் நீரிழிவு நோயை குணமாக்கக்கூடியவை. இலைகள் நோய் தடுப்பு மருந்தாக பயன்படுது. இது உடம்புக்கு குளிர்ச்சி தரும். சீத்தாப்பழத்தை காசநோய் ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்து வர நோய் கட்டுப்படும். இந்த பழத்தின் தோல், விதை, இலை, மரப்பட்டைன்னு அனைத்துமே அரிய மருத்துவ பண்புகளை கொண்டிருக்கு. சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் சீத்தாப்பழ மரத்தின் இலைகளை நம்ம தாராளமாக பயன்படுத்தலாம். இலைகளிலிருந்து தயாரிக்கப்படுற கஷாயம் வயிற்றுப்போக்கை கட்டுப்படுத்தும். அதே மாதிரி சயரோக நோயாளிகளுக்கு சீத்தாப்பழ இலை அருமருந்து. சீத்தாப்பழ மரத்தின் வேர் கருச்சிதைவை கட்டுப்படுத்துது. சீத்தாப்பழத்தோடு உப்பு கலந்து உடையாத பிளவை பருக்கள் மீது வச்சு பூசிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த பருக்கள் பழுத்து உடையும். இலைகளை அரைத்து புண்கள் மேல் பூசினால் உடனடியாக குணமடையும். விதைகளை பொடியாக்கி சம அளவு பொடியுடன் பாசிப்பயிறு மாவு கலந்து தலையில் தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தோம்னா தலைமுடி ரொம்பவுமே மிருதுவாகும், பேன்கள் ஒழிஞ்சிடும். சீத்தாப்பழ விதை பொடியோடு கடலை மாவு கலந்து எலுமிச்சை சாறு கலந்து குளித்து வர முடி உதிர்வது கட்டுப்படும். சிறிதளவு வெந்தயம், பாசிப்பயிறு இரண்டையும் கலந்து இரவு ஊற வச்சுட்டு காலையில் அரைத்து சீத்தாப்பழ விதையின் பொடியை தலையில் கலந்து தேய்ச்சதுக்கு ஊறினதுக்கப்புறம் கொஞ்சமாக குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் தலைமுடி குளிர்ச்சி பெறும், பொடுகு மறையும். மேனியை பளபளப்பாக்குறதுல சீத்தாப்பழ விதை முக்கிய சீத்தாப்பழ விதைத்தூள் முக்கிய பங்காற்றுது. விதையில் தூளில் தயாரிக்கப்பட்ட தேநீர் சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் உடம்புக்கு உற்சாகம் ஏற்படும். சீத்தாப்பழத்தில் உடம்பை வலிமையாக்கும் சக்தி அதிகம் காணப்படுது. இதை சாப்பிட இதயத்திற்கும் பலம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். சிறுவர்களுக்கு சீத்தாப்பழம் சாப்பிட கொடுத்துட்டு வந்தோம்னா உடல் உறுதியாகும், எலும்பு பற்கள் பலமடையும். சீத்தாப்பழம் குளிர் மற்றும் காய்ச்சலை குணப்படுத்தும். சீத்தாப்பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வர ஆஸ்துமா, காசநோய், இதய நோய் கட்டுப்படும், நினைவாற்றல் அதிகரிக்கும். சீத்தாப்பழத்தை சாப்பிட்டோம்னா தலைக்கும் மூளைக்கும் செல்லும் இரத்த ஓட்டம் சீராகி குழந்தைகளின் கவனிக்கும் திறன், நினைவாற்றல் திறன் அதிகரிக்கும். எவ்வளோ நன்மைகள் பாருங்கள் இந்த சீத்தாப்பழம். சொல்லப்போனால் ஆப்பிள் 200 ரூபாய்க்கு விற்கிது, சீத்தாப்பழம் 80 ரூபாய்க்கு விற்கிது. நம்ம நிறைய பணத்தை இந்த மாதிரி நோய்களுக்கு செலவு பண்ணும்போது நம்மளுக்கே தெரியுது, டாக்டர்ஸ் கிட்ட போனால் எவ்வளோ கன்சல்டிங் ஃபீஸ்லேருந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காகட்டும் ஒரு நார்மல் இதுக்குமே எவ்வளோ காசு ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம இந்த மாதிரி நமக்கு இயற்கையாக கிடைக்கக்கூடிய பழங்களை நிறைய விஷயங்களை நம்ம தவிர்த்துறோம். அப்படி இல்லாமல் இனிமேல் பழம் வாங்கும்போது ரொம்ப அதிகமாக இல்லை அப்படின்னு சொன்னாலும் கம்மியான அளவில் சீத்தாப்பழத்தை வாங்கி குழந்தைகளுக்கு சாப்பிட கொடுத்து நீங்களும் சாப்பிடுங்க. கண்டிப்பாக ஆரோக்கியத்தோடு இருக்க முடியும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.